இஸ்ரேல் ஈரானிடையேயான மோதல் என்பது தீவிரமாக இருக்கிறது. இந்நிலையில்தான் ஈரான் தனது ஆதரவு மிலிட்டியாவை வைத்து இஸ்ரேலின் ராணுவ தளத்தில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் 2 வீரர்கள் பலியாகி இருக்கிறார்கள். மேலும் 24 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலின் போது முன்கூட்டியே எச்சரிக்கும் சைரன்கள் அலறாத நிலையில் அதனை ஈரான் ஹேக் செய்து அட்டாக் நடத்தப்பட்டதா என்பது தொடர்பில் இஸ்ரேல் குழம்பி போய் இருக்கிறது. இஸ்ரேலினுடைய ஹோல்டன் ஹெய்ட்ஸ் என்கின்ற ராணுவ தளத்தில் நேற்று காலையில் ட்ரோன் மூலம் வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் 2 வீரர்கள் பலியாகி இருக்கிறார்கள். இஸ்ரேல் தரப்பில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலுமே 24 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இதில் 2 பேர் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கிறார்கள். ஒருவர் படுகாயமடைந்திருப்பதோடு 21 பேர் லேசான காயமடைந்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலை நடத்தியது ஈரான் ஆதரவு பெற்ற மிலிட்டியாவினர் என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. அதாவது மிலிட்டியா என்பது ஆயுத குழுக்களை குறிவைக்கின்ற வார்த்தை. லெபனானில் எப்படி ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பு செயல்பட்டு வருகிறதோ அதே போன்றுதான் பிற நாடுகளிலும் ஈரான் ஆதரவு பெற்ற குழுவினர் ஆயுதம் தாங்கி போராடி வருகின்றனர். அவர்களை மிலிட்டியா என அழைக்கின்றனர். இந்த மிலிட்டியாக்கள் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுத்தி உட்பட வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றனர். தற்போது ஈராக் மற்றும் சிரியாவில் ஈரான் ஆதரவு பெற்ற ஆயுத குழுவினர் செயல்பட்டு வருகின்றனர். அதில் தற்போது இஸ்ரேல் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தியது ஈராக்கில் செயல்பட்டு வருகின்ற ஈரான் ஆதரவு பெற்ற அமைப்பினர் என்பது தெரிய வந்திருக்கிறது. இருப்பினுமே இந்த குழுவினுடைய பெயர் என்ன என்பது இன்னும் வெளியாகவில்லை. மேலுமே இந்த தாக்குதல் என்பது சரியான திட்டமிடலுடன் ட்ரோன் மூலம் நடத்தப்பட்டிருக்கிறது. வெடிபொருட்களுடன் 2 ட்ரோன்கள் வந்திருக்கிறது. இதில் ஒரு ட்ரோனை விமானப்படையினர் சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள். இந்த ட்ரோன் ராணுவ தளத்தை நோக்கி வந்தபோது தாக்குதலை எச்சரிக்கும் சைரன் அலறியிருக்கிறது. இதையடுத்து விமானப்படையினர் உசாராகி கண்காணிப்பை தீவிரப்படுத்தி ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள். அதன் பிறகு அடுத்த சில நிமிடங்களில் இன்னும் ஒரு ட்ரோன் இஸ்ரேலினுடைய வடக்கு ஹோலன் ஹெய்ட்ஸ் ராணுவ தளத்தில் தாக்குதலை தொடுத்திருக்கிறது. தாக்குதலை நடத்திய இரண்டாவது ட்ரோன் வந்தபோது எச்சரிக்கை செய்கின்ற சைரன்கள் ஒலிக்கவில்லை. இது எப்படி ஒலிக்காமல் இருந்தது? சைரன் ஒலி எழுப்பும் அமைப்பு செயலிழந்ததா அல்லது அப்படின்னு சொன்னா அது ஹேக் செய்யப்பட்டதா என்பது புரியாத புதிராக இருக்கிறது. இதனால் இஸ்ரேல் குழம்பி போய் அது பற்றிய விசாரணைகளை தொடங்கியிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.